கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். சிறகுகளால் உன்னை மூடிடுவார், அவர் செட்டையில் அடைக்கலம் புகுவாய். அவர் சிறகுகளால் உன்னை மூடிடுவார், அவர் செட்டையில் அடைக்கலம் புகுவாய். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். அவர் சிறகுகளால் உன்னை மூடிடுவார். அவர் செட்டையில் அடைக்கலம் புகுவாய். அவர் சிறகுகளால் உன்னை மூடிடுவார். அவர் செட்டையில் அடைக்கலம் புகுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். வல்லமையானவர், கரத்தில் இருப்பவன் வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். வல்லமையானவர், கரத்தில் இருப்பவன் வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார். அவர் மகிமையில் தங்கிடுவார். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார். அவர் மகிமையில் தங்கிடுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். பரிசுத்தமானவர் பாதத்தில் இருப்பவன் பாரில் இயேசுவை பாடி போற்றுவான். பரிசுத்த மாணவர் பாதத்தில் இருப்பவன் பாரில் இயேசுவை பாடி போற்றுவான். அவர் அன்பினால் உன்னை அணைத்திடுவார், அவர் ஆறுதல் பெற்றிடுவார். அவர் அன்பினால் உன்னை அணைத்திடுவார், அவர் ஆறுதல் பெற்றிடுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். எல்லாம் சொல்லுவோமா? அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். இன்னும் ஒரே ஒரு தடவை. வல்லமையானவர், கரத்தினில் இருப்பவன், வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். வல்லமையானவர், கரத்தில் இருப்பவன், வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார், அவர் மகிமையில் தங்கிடுவாய். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார், அவர் மகிமையில் தங்கிடுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர்.
அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் GOOD START தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்கிற செய்தியின் மூலம் தொடர்ந்து உங்களோடு வார்த்தையை சொல்லுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலையும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து அன்பை குறித்து, அன்பின் பிரமாணம், அன்பினுடைய கட்டளை, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டு, இயேசுவினுடைய அன்பில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு அவருடைய சந்தோஷமும் நம்மளுடைய சந்தோஷத்தில் நிறைவாக இருக்கும்படியாகவும் தேவன் அவர்களை நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்கிற வசனத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் இந்த அன்பின் பிரமாணத்தை, இந்த ராஜரீக பிரமாணத்தை குறித்து சொல்லிக்கிட்டே வர்றோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பெருகுகிறது என நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் நேற்றைய தினத்தில் பார்த்தது போல அவர் நம்மளுடைய சுப்பீரியர் கமாண்டராக இருக்கிறாரு. நம்மளுக்கு காமனான ஒரு கமாண்ட் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணுறதுக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் காமனான ஒரு கமாண்ட்ஸ் இருக்குது. ஆனால் இயேசு இந்த பூமியில் வந்து நம்மளுடைய சுப்பீரியராக டே டு லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் அவரை விசுவாசிக்கிற விசுவாசிகள், அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் தினந்தோறும் எந்த மாதிரி கமாண்ட்ஸை, அவருடைய கமாண்ட்ஸை ஃபாலோ பண்ணணுங்கிறத தேவன் வேதத்தின் மூலமாக புதிய உடன்படிக்கையில், புதிய ஏற்பாட்டில் அவர் தன்னுடைய சீஷர்களோடு இருந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் போதித்து வந்தார். அந்த போதனைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் படிக்கிறோம், வசனத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். அதெல்லாம் நம்ம இருதயத்தில் வைத்து அதை கை கொள்ளும்போது இயேசு நமக்காக பிரதான ஆசாரியராய் தேவனிடத்துல நமக்காக பரிந்துரை பண்ணுகிறார். அவர் நம்மளுடைய ஆசீர்வாதங்களை திரும்ப நமக்கு தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நம்மளை தகுதிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம். அப்போது இந்த அன்பு, இந்த கமாண்டு, இந்த அன்புங்கிற அந்த கட்டளை நேற்று எதோட ஒப்பிட்டு நம்ம சொன்னோன்னா, ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரு இல்லை மிலிட்ரியில் ஒரு கமாண்டர் ஒரு சோல்ஜருக்கு எப்படி கமாண்ட் பண்ணுறாங்க, அவங்க எப்படியெல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிறத பார்த்தோம். பட் இந்த லவ் மிலிட்ரியோட நான் கமாண்ட் பண்ணி சொன்னனால ஒரு கொஸ்டின் ஆண்டவர் எனக்குள்ளே வைத்தார். அப்போது மிலிட்ரியில் இருக்கிறவங்களாம் வாருக்கு போகிறாங்கல்ல, போருக்கு போகிறாங்கல்ல, ஆனால் நம்ம அன்பை குறித்துல பேசுகிறோம். அன்பாக இருக்கிறவங்க எப்படி போய் வாரில் பங்கு பெற முடியும், அவங்க போய் எப்படி ஃபைட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளே வந்திருக்கலாம். எனக்கு வந்துருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் அதற்கு தெளிவாய் வேதத்திலிருந்து சில வசனங்களின் மூலமாக என்னோடு பேசினார். நம்ம இப்போ பாடின மாதிரி கர்த்தர் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிறாருங்கிறதே வசனம் சொல்லுது. இன்னும் இங்கிலீஷ் ட்ரா டிரான்ஸ்லேஷனில் the Lord is man of war அப்படின்லாம் சொல்லுது. அப்போ அவர் யுத்தத்தின் தேவன். எதை எந்த மாதிரி யுத்தத்தில் நம்மளை பயிற்றுவிக்கிறார்னா, நம்மளுடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம போரிட்டு ஜெயிக்கும்படியாய் நமக்காக தேவன் யுத்தத்தை செய்யும்படி அவர் யுத்தத்தில் நமக்கு வல்லவராய் இருக்கிறார். இதை எக்ஸாம்பிளாக நம்ம எங்கே பார்க்கலான்னா, ஆபிரகாம் லோத்தின் இடத்துல பார்க்கலாம். லோத்தை அரெஸ்ட் பண்ணி அவனை கொண்டு போயிட்டாங்க. இப்போ ஆபிரகாமுக்கு இந்த நியூஸ் வந்ததும், இது ஆதியாகமம் பதினாலாவது அதிகாரத்தில் இந்த வசனங்களை நம்ம பார்க்கிறோம். லோத்தை கொண்டு போயிட்டாரு. ஆபிரகாம் யார்? சாதாரண ஒரு மனுஷன், ஒரு பிஸ்னஸ் மேன். அவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமின் இடத்துல இருக்குது. இப்போ இந்த ஆசீர்வாதத்தில் என்னெல்லாம் அடங்கியிருக்கு, இந்த அன்பின் ஆசீர்வாதத்தில், இந்த அன்பின் பிரமாணத்தில் இந்த அன்பு யாருக்காக ஃபைட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கும்போது, லோத்துக்கு லோத்தை மீட்கு மீட்டெடுக்கும்படியாய் ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வேலையாட்களில் முன்னூற்றி பதினெட்டு பேரை தெரிந்தெடுக்கிறார். வேலையாட்கள்னா அவங்க என்ன வேலை வேணாலும் பார்த்துருக்கலாம். ஆபிரகாம் இடத்துல அவர் பண்ண பிஸ்னஸில் அவர்கிட்ட ஒட்டகம் மேய்ச்சிருக்கலாம், இல்லை ஆடு மேய்ச்சிருக்கலாம், மாடு மேய்ச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட முன்னூற்றி பதினெட்டு வேலையாட்களை கொண்டு வந்து லோத்தை மீட்கும்படியாய் ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு ராஜா கிட்ட, ஒரு போர் தெரிஞ்ச, நிறையா போரில் பங்கு பெற்று வெற்றி அடைஞ்ச ஒரு ராஜாட்ட போய் இப்போ ஃபைட் பண்ணி லோத்தை மீட்டெடுக்கணும். அப்போ ஆபிரகாமுக்கு இந்த போர் யுத்திகளை எல்லாம் யார் கற்றுக் கொடுத்திருப்பான்னா தேவன் கற்றுக் கொடுத்திருப்பார். தேவன் ஆபிரகாமின் மேல சொன்ன கூறிய ஆசீர்வாதம் அவனை இவ்வளோ வைஸா அவனை திங்க் பண்ண வச்சிருக்கும். அப்போ அவன்தான் அவனுடைய வேலையாட்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. தொடர்ந்து அவங்க போகிறாங்க. லோத்தை மீட்டெடுக்கும்படியாய் தேவன் அங்கே யுத்தத்தில் வல்லவராயிருந்து ஆபிரகாமோடு இருந்து லோத்தை மீட்க மீட்டெடுத்து கொண்டு வர அங்கே ஆபிரகாமுக்கு அவர் சகாயராய் உதவியாக அவர் இருந்தார். அப்போ தேவன் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை அவனுக்கு அவனுடைய சத்துருவை மேற்கொள்ள அவனுக்கு உதவி செய்தது. இதை இன்னும் புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லணும்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அன்பு எங்கே வார் யார் யார் மூலியம் அன்பு வந்து எல்லாருக்கும் காமன். இது ஆண்டவர் சொன்னது. அன்பு அவரை எல்லாரையும் நேசிக்கிறார். பைபிளே சொல்லுது, உன்னுடைய சத்துருவை நீ நேசின்னு சொல்லுது. அதுக்காக நான் சத்துருவை நேசிக்கலையே, ஆண்டவர் இங்கே போரிட சொன்னாரே, போர் பண்ணாங்களே பழைய ஏற்பாட்டில், இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும்பும் போது ஆண்டவர் அந்த உடன்படிக்கைங்கிற வார்த்தையை எனக்கு கொடுத்தாரு. அப்போ தேவன் யாரோட உடன்படி தேவனோடு யாரெல்லாம் உடன்படிக்கையில் இருக்கிறோமோ, அந்த கவனன்ட் பார்ட்னராக யாரெல்லாம் இருக்கோமோ அங்கே இந்த அன்பு என்ன பண்ணுமா? போர் பண்ணுமா. யாருக்கிட்ட? உன்னை யார் சத்ருவா நினைக்கிறாங்களோ அந்த சத்துருக்களுக்கு முன்பாக எல்லார்ட்டையும் அந்த காமன் அன்புங்கிற லா ஒர்க் ஆகுது. இருந்தாலும் தேவனுடைய உடன்படிக்கையில் பார்ட்னராக இருக்கிறவங்களுக்காக இந்த அன்பு இன்னும் ஒரு அடி மேலே போய் சத்துருக்களுக்கு முன்பாக போர் செய்யுது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. இந்த ஹஸ்பண்டு ஒரு ஒய்ஃபை யாராச்சும் கஷ்டப்படுத்தும் போது இல்லை அடிக்கிறாங்கன்னா அவர் வந்து நான் அன்பாக இருக்கணும்னு பைபிளில் சொல்லுது, நான் அன்பாக இருக்கேன், அடிக்கிறவங்கள்ட்ட போய் நான் அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த திருமணத்தின் போது அவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் செய்யப்பட்ட அந்த உடன்படிக்கை, உன்னுடைய சந்தோஷத்துலையும் இருப்பேன் துக்கத்துலையும் இருப்பேன், உன்னை நான் பாதுகாத்து கொள்ளுவேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் அன்பு என்ன பண்ணுனா அந்த ஒய்ஃபை யார் கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க கூட போய் ஃபைட் பண்ண வைக்கும். இன்னைக்கு நம்மெல்லாம் எந்த ப எப்படி உட என்ன உடன்படிக்கையில் இருக்கிறோம்னா இயேசுங்கிற இயேசுவினுடைய இரத்தத்தின் உடன்படிக்கையில் இருக்கிறோம். அப்போ யாரெல்லாம் அவருடைய உடன்படிக்கையின் பார்ட்னர்ஸா பங்காளர்களா இருக்கிறோமோ அங்க தேவன் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிறார்.
அதில் தான் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலில் எப்படி நம்மளை வந்து அங்கே ட்ரெயின் பண்ணுறாராம். தாவீது சொல்கிறாரு, என் கைகளை போருக்கு என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்ம இந்த உலகத்தில் சர்வை பண்ணுறதுக்கு நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம ஜெயம் எடுக்கிறதுக்கு யார் நம்மளை ட்ரெயின் பண்ணா? அன்னைக்கு ஆபிரகாமை யார் ட்ரெயின் பண்ணா அப்படின்னா இந்த தேவனாகிய கர்த்தர் ட்ரெயின் பண்ணார். தாவீது அதை தான் சொல்றாரு, என்னை ட்ரெயின் பண்ணது தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன், அவரை யார் யுத்தத்துக்கு ட்ரெயின் பண்ணான்னா தேவன் தான். அந்த யுத்தத்தின் யுத்திகளை யார் கற்றுக் கொடுத்தாருன்னா தேவன் தான். இன்னைக்கு உலகத்துல நம்ம எதோட இங்க போர் செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்க்கைக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய சமாதானத்தை எது கெடுக்குதோ அங்க தேவன் அவர் போர் செய்கிறவராயிருக்கிறார், யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். அந்த யுத்தத்துல அவர் முன்னின்று நம்மளை ட்ரெயின் பண்றார். அதுதான் நம்மளுடைய சுப்பீரியர் கமாண்டர், அவர் தான் இயேசு. அதுதான் அவரோட தான் நான் உடன்படிக்கையை வச்சிருக்கிறேன். அவருடைய ரத்தம் தான் எனக்கு புதிய உடன்படிக்கையில என்ன இணைச்சிருக்குது. அப்போ இதை படிக்கும்போது அப்போ உலகத்துல இதை சொல்லலாமான்னு தெரியல, நிறையா தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, டெரரிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் தேவன் அன்பா இருக்கிறாரா? அன்பா இருக்கிறார். ஆனால் அவங்க யாரும் தேவனுடைய இயேசுவினுடைய இரத்தத்தின் உடன்படிக்கையில் அவங்க பார்ட்னரா இல்லை. அப்போ யாரெல்லாம் இயேசுவின் இரத்தத்தின் உடன்படிக்கையில் பார்ட்னரா இருக்கிறாங்களோ அங்க அது மனுஷனா இருந்தாலும் உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவர் யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளுடைய சமாதானத்தை கெடுக்கிற யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் தேவன் அங்க யுத்தத்தின் தேவனா அங்க இருந்து அவர் வல்லவராய் மேன் ஆஃப் வாரா அங்க இருந்து அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் நம்மளோடு கூட நமக்கு முன்பாக செயல்படுகிறார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன பண்ணணும்னா, அவருடைய உடன்படிக்கையின் பங்காளரா அவருடைய உடன்படிக்கையில நம்ம இணைக்கப்படணும். இப்போ எல்லாருக்கும் பொதுவான ஜெனரல் கமாண்ட் இருக்குது, அவருடைய கிருபை இருக்குது. ஆனா இயேசுவின் உடன்படிக்கையில இணைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு படிக்கு மேல போய் அவர் நம்முடைய யுத்தத்தின் தேவனா, சர்வவல்ல தேவனா நம்மளோடு கூடவே இருக்கிறார்.
இதை தான் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றில், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பாரிசத்தில் பதினாறாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு சொல்றாரு. தேவன் இந்த நாளில், இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் சொல்றாரு, தேவன் உங்க பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உங்களுடைய வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. ஏன்னா அங்க இந்த இயேசுவின் உடன்படிக்கையில இணைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தேவ அன்பு அவங்கள பாதுகாக்கிறதா இருக்குது, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுது. அப்போ இந்த கவனன்ட் என்ன பண்ணுது? நம்ம எங்கே போனாலும் நம்மளை பாதுகாவல்ல நடத்துது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட அவருடைய உடன்படிக்கையின் பங்காளர்களாக இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், இல்லை அவருடைய உடன்படிக்கையின் இரத்தத்தினால இணைய விரும்புகிறவர்களுக்கும் சொல்கிறேன், இயேசுவின் உடன்படிக்கைக்குள்ள வந்துட்டீங்கன்னா இந்த கவனன்ட், இந்த உடன்படிக்கையின் அன்பு உங்களை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் போகும் இடமெல்லாம் எப்படி அவர் ஜெயம் கொடுத்தாரோ, இன்னைக்கு நீங்க அந்த உடன்படிக்கையின் பார்ட்னராக இருந்து எங்கெல்லாம் போறீங்களோ, என்னெல்லாம் செய்றீங்களோ, தேவன் முன்னின்று அதுல ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்போதான் இந்த அன்பு எப்படி நம்மளை வேறு பிரிக்குதுன்னா, இயேசுவின் உடன்படிக்கையின் மூலமா நம்மளை வேறு பிரிக்குது, இயேசுவின் இரத்தத்தின் மூலமாய் நம்மளை வேறு பிரிக்குது. அதனால நம்மளுடைய தேவன் ரொம்ப நல்லவர், அவர் மிக மிக நல்லவர், அவர் சர்வ வல்லவர், அவர் பெரிய தேவன். இந்த உடன்படிக்கையில பங்கு கொள்ளுவோம், அவரோடு சேர்ந்து ஜெயப்பாதையில, வெற்றியின் பாதையில இந்த உலகத்துல நம்மளை நாமளே அவரை மகிமைப்படுத்தும் சாட்சியாக வாழுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளுக்காக, புதிய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு சகாயராக இருக்கிறீங்க. மேன் ஆஃப் வாரா எங்களுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. யுத்தத்தில் வல்லவராய் எங்களுக்கு முன்னாடி இருக்கிறீங்க. உம்முடைய உடன்படிக்கையின் இரத்தத்தில் நாங்கள் பார்ட்னர்ஸாக இருக்கிறோம், அதில் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட, இயேசுவை தன்னுடைய முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் அன்பு கூர்வாயாக என்கிறதே பிரதானமான கட்டளைன்னு எழுதியிருக்காண்டவரே.
அந்த கட்டளைகளை, அந்த கமாண்டை நாங்கள், எங்களுடைய சுப்பீரியரோட கமாண்டை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்ப்பா. நாங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப எங்களுக்கு அந்த தெய்வ காட்லி ப்ரொடெக்ஷன் எங்கள் மேலே இருக்குது ஆண்டவரே. இந்த காட்லி செக்யூரிட்டி எங்கள் மேலே இருக்குது. அந்த பாதுகாவல் நாங்கள் போகிற இடமெல்லாம், செய்கிற இடமெல்லாம், எங்களுக்கு முன்பாக எழும்புகிற சத்துருக்களின் கிரியைகளில் தேவன் நின்று ஃபைட் பண்ணுறாரு. நான் எப்படி அவர்களை மேற்கொள்ளணும்னுட்டு ஆபிரகாமுக்கு சொல்லி கொடுத்தது போல, தாவீதுக்கு சொல்லி கொடுத்தது போல, என்னுடைய விரல்களையும் என்னுடைய கரங்களையும் அவர் யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவராக இருக்கிறார் ஆண்டவரே. கர்த்தரே என்னை பழக்குவிக்கிறாரா இருக்கிறார். என்னுடைய அனுபவம் இல்லை, எல்லாரும் சொல்கிற மாதிரி மனுஷன் அனுபவப்பட்டு எல்லாத்தையும் இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் என்னுடைய தகப்பனாயிருந்து எனக்கு எல்லா காரியத்திலும் கற்றுக் கொடுத்து வெற்றி அடைய பண்ணுகிற தகப்பனாயிருக்கிறார். அந்த உடன்படிக்கையில் நாங்கள் இணைய இணையாத பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டிருந்தால் தங்களை இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை விசுவாசித்து இந்த உடன்படிக்கையில் இணைந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தில் நடக்க அதை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. அவர்கள் மேல் தயவு கூறுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆல்ரெடி உம்முடைய உடன்படிக்கையின் இரத்தத்தில் இணைக்கப்பட்ட பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு நான் அவர்களை நூறத்தனையான ஆசீர்வாதம் அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் தருவாருங்கிறத நான் அவர்கள் மேலே கூறுகிறேன். அப்படிப்பட்ட அனாயிண்டிங் அபிஷேகத்தை அவர்கள் மேலே இந்த காலை வேளையில ஊற்றுகிறேன் ஆண்டவரே. உம்முடைய செட்டையின் நிழல்ல நாங்கள் தஞ்சம் அடைகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் வாழ்வில் நாங்கள் மேன்மை அடைவோம். ஏன்னா நாங்கள் வல்லமையான கர்த்தரிடத்தில் இருக்கிறோம் ஆண்டவரே. வல்லமையானவருடைய கரத்தில் இருப்பவன் வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழ்வான்கிற வார்த்தையெல்லாம் இந்த விசுவாச பிள்ளைகளுக்கு ஆகட்டும் ஆண்டவரே. நான் யாருடைய கரத்தில் இருக்கிறேன், யாருடைய ட்ரைனிங்கில் இருக்கிறேன், யாருடைய சுப்பீரியரில் இருக்கிறேன் நான் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து பிள்ளைகள் இந்த காலை வேளையில புறப்பட்டு போய் செய்கிற ஒவ்வொரு வேளையிலையும் தேவன் பெருக்கத்தை ஆசீர்வதிக்கிறீர். பிள்ளைகளுக்கு தெய்வீக ஆரோக்கியத்தை நீர் கொடுக்கிறீர் ஆண்டவரே. தெய்வீக சமாதானம், தேவ சமாதானம் பிள்ளைகளுடைய குடும்பங்கள்லையும் வீடுகள்லையும் நிரம்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள்.
கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். வல்லமையானவர், கரத்தில் இருப்பவன், வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். வல்லமையானவர், கரத்தில் இருப்பவன், வாழ்வில் மேன்மையை அடைந்தே வாழுவான். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார், அவர் மகிமையில் தங்கிடுவார். அவர் கிருபையினால் உன்னை நிரப்பிடுவார், அவர் மகிமையில் தங்கிடுவார். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். God bless you.